ரெய்டுகள் மூலம் திமுகவை பயமுறுத்தலாம் என மத்திய பாஜக அரசு நினைப்பதாகவும் எந்த பயமுறுத்தலாலும் திமுகவினரை அச்சுறுத்திவிட முடியாது என்றும் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவருமான கனிமொழி தெரிவித்துள்ளார் தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மத்திய பாஜகவை எதிர்க்கும் கட்சிகளை தாக்கும் கருவியாக விசாரணை அமைப்புகள் மாற்றப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார் தன்னுடைய கையில வைத்துக் கொண்டு அவர்கள் உதவியோடு தேர்தலை ஜனநாயகத்தின் மீது ஏறிவிட்டு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று புரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் மூத்த அமைச்சர்கள் அவர்கள் மீது அவங்க தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய இன்கம் டேக்ஸ் இது எதிர்கட்சிகள் மீது தொடர்ந்து அவர்கள் தொடுக்கக்கூடிய கலைகளாக வெப்பனைஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அவர்களை எதிர்கட்சிகளை தாக்கக்கூடிய கருவிகளாக மாற்றி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒன்றுதான் இந்த நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ரெய்ட்கள் இதை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொள்ளும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் எத்தனையோ சிக்கல்களை கடந்து கழகத்தோடு உறுதி உறுதியாக நிற்கக்கூடிய ஒருவர் அதனால இந்த எந்த பயம் எங்களுடைய கழக தோழர்களை அந்த அதன் தலைவர்களை அச்சுறுத்திவிட முடியாது என்பதை வந்து